தாயே அம்மா மதங்கமா மதங்கமா முனிவரின் மாதுள செல்வியே, மதங்கமா முனிவரின் மாதுள செல்வியே, மாதுளச்சு வந்த விடியே.
ஐயோ அந்த மரமே
அணிபோன் காட்டிலே அரியாசலத்திலே அரசால வந்த தேவி, அழியாத நெஞ்சில் ஓம் என்று மெழுத்திலே பிரணவம் தந்த மாறி அம்மா. அம்மா அம்மையார் தறிவார் இந்த அம்மா. ஓம் சக்தி சிவசக்தி நவசக்தி ஓங்காரா காளி நீலகவாளி நிறந்த சோழி அம்மா தாயே, அடியனம் ஓடி வந்தேன் அன்புடன் என்னை காராய் அம்மம்மா தாயே. ஓம் சக்தி அம்மா ஏழம்மா யார் அறிவார் இந்த அரியாஜனம், யாரோடு உடக்க இந்த சரியாஜனா அம்மா யார் அறிவார் இந்த அரியாஜனம். தாயே மகமாரி அம்மா, கருத்தவள் கூந்தலுக்கு கருத்தவள் கூந்தலுக்கு கவி வேண்டுமா, உந்தன் சிரித்த இடையாத இசை வேண்டுமா? யார் அறிவார் இந்த
இங்க நீ தருவா இந்த கரியாசனம்.
அம்மா தாயே, அம்மா அந்தரிய சுந்தரியே, அம்மா தாயே, அம்மா அந்தரங்க சுந்தரியே, அம்மா அந்தரங்க மாரியம்மா, அம்மா மாரியம்மா. தாயே அம்மா, அம்மா நீலிய மாரியானே, அம்மா தாயே, அம்மா நிறந்தறியடி வாருமம்மா. அம்மா நீலிய மாரியானே, தாயே அம்மா நிறந்தறியடி வாருமம்மா. அந்த மேல்மருவத்தூர் எல்லையிலே அம்மா தாயே ஓம் சக்தி சிவசக்தி நவ சக்தி தாயே ஓம் சக்தி தாயே. அந்த மருவத்தூர் எல்லையிலே தாயே மங்கையால் ஆடிய வந்தாய். அம்மா மக்களையும் கத்தவனே ஏழை மகமாரி வந்துகாரா. மக்களையும் காத்தவனே தாயே மகமாரி வந்துகாரா. பாதம் பறிந்து வரையா அம்மா தாயே சக்தி பாவையால உனக்கு ஜெயிச்சலையா. அண்டங்கள் நிறந்ததாயே, அண்டங்கள் நிறந்ததாயே ஆதிசிவன் தேவியாலே, அண்டங்கள் நிறந்தவளே ஆதிசிவன் தேவியாலே, அரணிட தன்மனைவி அருமையே என்னை காரும் அம்மா.
அடே தாயே!
ஏய் உலகத்தை காத்தவாளே உத்தமையே பகவானி, உலகத்தை காத்தவாளே உத்தமையே பகவானி, ஓம் சக்தி சிவசக்தி ஓங்கார காளி அம்மா, நீ மிகவாளி நிரந்தர சூழி மங்கையே வருவாய், இந்த மன்னனை காப்பாய். தாயே யோகமாதா.
சக்தி சக்தி என்ற வந்தா சக்தி சக்தி என்ற வந்தா இந்த சங்கரியா கேட்குதடி. அண்ணா என்ன என்ற வந்தா இந்த அண்ணா யாருக்கும் கேட்குதாடா? டேய் காவலா, வாயிற்படி ஆலயத்தில் உள்ளதாக யாரோ ஒரு பக்தனாகப்பட்டு என்னை கோரி அகோர தவமாகப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்.
அம்மா தாயே.
என்னடா பேந்த பேந்தன் பாக்குறவன்?
ஏதோ படி இது வேற பயந்து சொல்லுமா.
ஏன்னா அரண்டவனுக்கு தான் இருந்ததெல்லாம் பயன் சொல்லுவாங்க.
ஆமா.
அம்பாளை உள்ளன்போடு துதித்தால் அம்பா உனக்கு உறுதுணையா பக்கத்துணையா இருப்பா.
ஆ என் திருநூறு பிடிச்சி போட்டு அப்படியே பதுக்கு பதுக்குது.
அம்மா யாரோ தெரியவில்லை,
ஆமா, யாரோ சின்ன பையன்
ஆலயத்தின்
சின்ன பையம்மா.
ஒண்ணு நினைச்சு நினைச்சு வெளியே போய் பண்ணிட்டு கிடக்குறான்.
சரி, அப்படி அந்த சின்னஞ்சிறு பாலனாகப்பட்டவன் என்னை கோரி அரோதமாகப்பட்டு செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமா. ஆ ஆ
ஆமாம்மா.
அப்படி சிறு பாலனுக்கு நாமளாகப்பட்டு சென்று நேரிலே காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ
காட்சி கொடுக்க வேண்டும்.
காட்சி கொடுத்தால்
ஆமா.
போகலாமா?
ஆமா,
ஆ
போகலாம்.
சின்னஞ்சிறு வயதிலே கள்ளம் கபடு இல்லாத உள்ளம்,
ஆ உள்ளம்
ஆ உண்மைதான்.
சிறு பிஞ்சு மனசு.
நெருப்பெல்லாம் வச்சுட்டு விளாட்றோமா? நெருப்பெல்லாம் வச்சுட்டு விளாட்றோம்.
நெருப்பு வச்சுட்டு விளையாடுறானா?
யார் ஆறுமுகம் மனவுடத்து
ஏகம்.
ஆ
ஆமா.
யார் நமது செல்வராஜ் தானே?
உங்க பையன்தான்.
தாயே வணக்கம் அம்மா.
அன்னையின் பாதத்தை படித்தபடினால் பாத்தியாடா பையனை.
ஆகட்டும்.
பையன் அப்படி எனக்கே பிறந்த மாதிரி இருக்கிறான்.
தான் தன்னுடைய அருகாமையில் ஊழக்கரை பேட்டில வந்து நான் ஓடி வந்து
ஆஹா.
சரி,
தங்களோட வாசலை அடிபடுத்திருக்கின்றேன்.
ஆமா.
அம்மா தங்கள் திருவாடி மாதா
<laughs>
தங்க திருவடி பாதம் ஒரு மனதாக, நான் ஒரு மனதாக அடியேன் நான் பணிந்தேன். அடியன் பாலகன் அல்லவா?
சரி.
இந்த கருப்பண சுவாமி தன்னுடைய அடியன் பாதத்தில் அநேக வணக்கம்.
அன்னையின் பாதப்பட அட பாதாமாலையா தான் பணிந்த பாலகா, அன்னையின் பாதத்தை யாது ஒரு குறையும் இல்லாமல் விடுதப்படுகிறாள். புவியிலே யாது ஒரு குறையும் இல்லாமல் சுகசேமத்தோடு வந்திருப்பாயாக.
ஆகட்டும் தாயே.
சரி, இருந்தாலும் அப்பா, இப்பேற்பட்ட உலகக்கரை வேட்டிலே அம்பாளாப்பட்ட அமர்ந்திருக்கும் பொழுது ஆலயத்தின் முன்னதாக
கண்ணு மூடிக்கிட்டு
என்னை கோரி ஓ தவம் செய்திருக்கிறாய். அப்படி தவம் செய்திருந்திருந்தும் அன்னையை காண கண்ணுற்று வந்தாயே, இங்கு வந்த சரி என்ன? அப்படி இருக்கும் பொழுது அன்னை நாடு வந்திருக்கிறாயே, வந்த செய்தி என்ன அப்பா?
அம்மா தாயே, ஒரே ஒரு விண்ணப்பம்.
எப்படி அப்பா?
நான் ஏன் வந்தேன், நான் எதற்காக வந்தேன், என்னை சமாச்சாரம் நான் சொல்ல வேண்டும்.
ஆமா
அதாவது
ஆமா,
வேதகிரி மன்றத்தை அடுவரக்கூடிய வேதகிரி மகாராஜன் வேதவல்லிக்கு பிறந்தவன்.
சரி,
என்னுடைய பெயர் நான் தான் கருப்பண்ண சுவாமி அல்லவா?
ஆமா, கருப்பண்ணன்
அப்படி இருக்க இந்த பெயர் எப்படி வந்தது, அவர்களுக்கு எப்படி நான் பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
ஆமா,
அப்படி நான் பிறக்கின்ற போது நான் பிறந்த உடனே என்னுடைய தங்கத்தாய் இருக்கின்றார்களே, இருவருக்கும் கண்கள் தெரியவில்லை அல்லவா?
சரி, ஆமா,
கண்கள் தெரிய காலத்தினால் கண்கள் தெரியவில்லை என்று எண்ணத்தில் நான் ஓடி வந்தேன். அப்போது வருகின்ற போது தங்களுடைய இடத்தில் வந்து தங்களுடைய ஊழக்கார மேட்டில் யார் ஏழ மாரியம்மன் இருக்கிறது, அந்த ஏழ மாரியம்மன் இடத்தில் வந்து அந்த பண்டார விபூதி தன்னை பாசமாக நான் பெற வேண்டும்.
ஆஹா, ஆமா,
அந்த பண்டார புதி என்னை நான் பாசமாக நான் பெற வேண்டும். அம்மா, ஆமா தருவாதாயே நான் பிறக வேண்டும். தருவாதாயே நான் வாங்க வேண்டும். தந்தைய கட்டம் அவர்கள் தெரிய வேண்டும். அதாவது தங்களுடைய கருத்தில் இருக்கக்கூடிய பண்டார பூதி இருக்கிறது, அது எனக்கு கொடுக்க வேண்டும் தாயே.
அடச்சி வாயமுடு பேமானி ராஸ்கல். யாரிடத்தை வந்து என்னடா வார்த்தையாய்? அட ஆகாத வார்த்தையாரு சிறு வயலே என்று பார்க்கிறேன். இல்லை என்றால் எடுத்த வாயத்திரையாயிருப்பாய்.
அம்மா, அடியேன் செய்த தவறை
அன்னையின் கோபத்திற்கு ஆளாகலாமடா? எங்க வந்து
அப்படி என்னடா புட்டை காட்டா? அறிவு கேட்டவன் அண்ணாமலை யாருக்கு வாயிடு கொண்டா அது இருக்குது.
அம்மா, நான் தயவு செய்து உன்னுடைய காலை பிடித்து மன்றாடி நான் கேட்கின்றேன், மன்றாடி கேட்கின்றேன். எனக்கு அந்த பண்டார பூதி தர முடியுமா முடியாதா?
பண்டார பற்றிய மகிமை என்ன?
நீ
அதனுடைய மகத்துவம் என்ன? அதனுடைய நல்லது எது?
அதுல பாடு பாடு பேசின்றாங்க.
அப்பேற்பட்ட பொற்கிஷம் என்ன? அதனுடைய மகிமை என்னும் நல்லொழுக்கத்தை பற்றி தெரியாத நீ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
இப்படி பேசுவ இருக்கிற
யாழத்தை வந்து திருவயனா இருந்து வந்தாயே, அன்னையை பாதத்தை பணிந்தாய், சுகசேமமா நூறாயிரத்திற்கு வாழ்ந்துடு. அது போகவும் ஏடாகுடமான வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாய்.
ஆயில் போயிட்டு போறானா?
அன்னையின் கோபத்திற்கு ஆளாகாதே.
இப்ப கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
கொடுக்க முடியுமா முடியாதா? இந்த பண்டார பூபதியை நான் வாங்குற பரியந்தம் வாங்காமல் இந்த இடத்தை விட்டு நான் நகரவே மாட்டேன்.
அதை பார்க்கலாம்.
கொடுக்க முடியாது.
முடியாதடா.
ஏய் ஏய், என்னடி நான் கேட்கிறேன்?
அடே கருப்பண்ணா,
சாமி அது,
நான் ஒரு வார்த்தை தான் சொல்றீங்கிறேன்.
சாமி அது வாடி போடுன்ற.
ஏய்,
என்னால வார்த்தை பேசுறாய்?
இரு, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான்.
ஆமா
நான் எவ்வளவு அடிபணிஞ்சு, எவ்வளவு தவம் செய்து, எவ்வளவு வரம் இருந்து, எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வர வச்சு
ஆமா, ஓம் திருவிழா ஓமத்துறம் கழிச்சு.
என்னடா யோகம் போக போகுது, யாகம்டா.
ஆ
இதெல்லாம் செய்து உன்னை வர வைத்து அந்த வரத்தை அந்த பண்டாரம் போய் குடுகின்ற கேட்கின்ற போது கொடுக்க முடியாது என்று நீ மறுக்கிறாய்.
ஆ ஆ ஆ
கண்டிப்பா
ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் கொடுக்க முடியாது என்று மறுக்கிறது.
அப்புறம்
முடியாது.
தாஜி
அந்த பண்டாரப்பட்டின மகிமை உனக்கு தெரியாது. அதோட அருகதை தெரியுமா? அருமை தெரியுமா? பெருமை தெரியுமா? முக்கந்தாருக பரமகடா அப்படி எனக்கு கொண்டு கொடுத்த வரப்பிரசாதம் மும்மூர்த்தி தேவர்களும்
எனக்கு தெரிந்தது எனக்கு பண்டாரம் பதி முடியாது, முடியாது.
முடியாது, முடியாதடா, முடியாது மகனே, முடியாது.
ஐயா, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு சண்டை எல்லாம் வித்து
ஏ குட்டி,
ஏய்,
பாருங்க.
ஏய்,
அன்னையுடைய சாபத்திற்கு ஆளாகாதே.
என்னுடைய கோபத்துக்கு நீ ஆளாகாதே.
அடையாதாலே பாதுகள் பேசுறா தத்தித்தா.
கொடுக்க முடியாது.
என்னம்மா சின்ன பையனை பார்த்தா இப்படி போட்டு சண்டை பிடிக்கிறோம்?
ஏய்
ஓ
நான் வயசான கிழவனு பாக்குறேன்.
கேள்வியா?
கேள்வி.
சாமி அது.
ஏய்,
இல்லைன்னா உன்னை நான் விட மாட்டேன்.
அம்பானாகப்பட்டவள் யார்?
ஆ
அவதாரமாகப்பட்டு புலி எண்ணற்ற பல கலைமகள், மலைமகள், அலைமகள், கல்வி, செல்வம், வீரம், ஆத்மனதை கணக்கிட்டு பார்க்காலும் பார்க்கலாம்.
ஆமா. ஆ ஆ.
அம்பாள் அவதாரத்தை கணக்கிட்டு பார்க்க முடியாது.
உருவத்தை பார்க்க முடியாது. ஆனா நாங்கள் கேட்கக்கூடிய நீ என்ன அந்த